ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் இருபத்தேழு வியாழக்கிழமை. பந்தமில்லா சொந்தம் நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு. பந்தம் என்றால் உறவு, பிணைப்பு, பற்றுதல் என்று பொருள். பந்துக்கள் என்றால் உறவினர்கள். பந்துக்கள் வேண்டும். உறவு என்று இருந்தால் உரசல்கள் இருக்கும், குடுமி பிடியும் இருக்கும். அப்போதுதான் அது சுவைக்கும். ஊடலில்லா காதல் கசக்கும், விரைவில் முறிந்துவிடும். நாம் அன்பு பாராட்ட ஒரு அடுத்தவர் வேண்டுமே, அவர்கள்தான் நம் பந்துக்கள். நாம் சுவற்றிடம் அன்பு பாராட்ட முடியாது, ஒரு பாறையிடம் அன்பு செய்ய முடியாது. நாம் அன்பு ஜீவிகள். மனிதன் யாக்கை அன்பு சொரூபம். அதை வெளிப்படுத்த ஒரு ஜீவன் வேண்டும். பெற்ற தாய் குழந்தைக்கு பால் கொடுக்கவில்லை என்றால் பால் கட்டி தாய் துன்பப்படுவாள். அதுபோல நம் அன்பை பரிமாறிக்கொள்ள பந்துக்கள் அவசியம். பந்துக்கள் மனிதர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. பகவான் ரமணர் பஸ் பசு, காகம், நாய் போன்ற பிற உயிர்களையும் பந்துக்களாக பாவித்து வாழ்ந்தார். ஞானிகள் உயிர்களில் பேதம் பாராத உத்தமர்கள். சரி, அந்த சொந்தம் எப்படி இருக்க வேண்டும்? பந்தமில்லாத சொந்தமாக இருத்தல் வேண்டும். அதாவது பற்றி கொள்ளாத சொந்தம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா இந்த அவசரமான உலகத்திலே, அதில் ஆசை கொள்வதில் அர்த்தமென்னடா காசில்லாதவன் வாழ்க்கையிலே. ஒவ்வொரு அண்ணன் தம்பியும் மன்னிக்கவும், யதார்த்தம் இதுதான். எவ்வளவு கரு கருத்து செறிந்த படப்பாடல். இந்த அவசரமான கலியுகத்தில் எல்லாம் மின்னல் போல் தோன்றி மறைகின்றன. கண்ணிமைக்கும் நேரத்தில் காட்சிகள் மாறுகின்றன. அதில் ஏன் பந்துக்களை பற்றி கொள்ள வேண்டும்? பிறகு கசந்து மனம் நோக வேண்டும். ஒரு குழந்தை பிறக்கிறது, குழந்தைக்கு அது ஒரு தொப்புள் கொடி பந்தம். அன்னை அன்பு வடிவம், அன்னை முதல் பந்தம். அவள் அப்பாவை இவர்தான் உன் அப்பா என்று அறிமுகம் செய்கிறார். குழந்தை நம்புகிறது. தந்தை இரண்டாவது பந்தம். தந்தை பள்ளியில் சேர்த்து ஆசானையும் சமூகத்தையும் அறிமுகம் செய்கிறார். இது மூன்றாவது பந்தம். இன்னும் பந்த சங்கிலி நீண்டு கொண்டே போகும். இந்த பந்தங்கள் இந்த பந்தங்கள் நாமாக ஏற்படுத்தியதை எப்போது வேண்டுமானாலும் மாற்றலாம், மாற மாற்றப்படலாம். இந்த பந்தங்கள் நிரந்தரமானவைகள் அல்ல. அதனால் அவற்றின் மேல் அதிகம் பற்று வைக்கக்கூடாது. பந்தங்கள் வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை.
பந்தங்களின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து செயல்படுங்கள். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பற்றற்ற மனநிலையோடு பந்தம் கொள்ளுங்கள். இந்த புரிதல் இருந்தால் அவர் சொந்தத்தால் நொந்து நூடுல்ஸ் ஆக மாட்டார். பந்தம் இருவருடைய சுதந்திரம் சம்பந்தப்பட்டது. பந்தத்தால் பந்தப்பட்ட இருவரும் தங்களுடைய இயல்பான சுதந்திரத்தை பறிகொடுத்து ஒருவர் மேல் மற்றவர் ஆதிக்கம் செலுத்த ஏதுவாகும். அதுவே துயரத்திற்கு காரணமாகும். ஆதிக்கம் இருக்கும் இடத்தில் அன்பு இருக்காது. அன்பே உயிர்ப்புத்தன்மை. பகவான் ரமணர் ஒரு நாள் திருவண்ணாமலை வந்த புதிதில் எப்படி தான் சுதந்திரமாக இருந்ததை தானே கூறுகிறார், கேளுங்களேன். அருணாச்சலம் வந்து சேர்ந்த புதிதில் படுத்துக்கொள்ள விரிப்பு இல்லை, போர்த்திக்கொள்ள போர்வை இல்லை. நினைத்த இடத்தில் உட்காருவேன், நினைத்த இடத்தில் படுப்பேன். அதுவே சுயேட்சையான சுக வாழ்வு. இப்பொழுது சோபா, போர்வை, கவனிக்க நிறைய ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எல்லாம் பந்தமே. ஒருவரும் இல்லாமல் இருப்பதே சுதந்திரம், அதுவே சுக வாழ்வு. இப்படியாக பகவான் சொல்கிறார். தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளதொன்று ஏற்றுதற்கு தன்னையலாது அந்நியம் ஒன்றும் அறியா அவர் நிலைமை இன்னதென்று உன்னல் எவன் பரமாம். தான் என்னும் ஜீவபோத அகங்காரம் அழிந்து அதிலிருந்து தோன்றிய ஆத்ம ஞான ஜீவன் முக்தருக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன உள்ளது? தனது உண்மை சொரூபத்தை தவிர அந்நியமாக அறியாத அவர்களுடைய உன்னத நிலையை எப்படி விவரிக்க முடியும்? ஒரு சின்ன கதைப்பு. ஜென் குருவிடம் வந்த ஒருவர் கேட்டார், ஞானமடைந்து விட்டால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமா குருவே? எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடும் என்று நினைப்பது பேராசை, யதார்த்த உண்மை அல்ல என பதிலளித்தார் குரு. பிறகு எதற்காக ஞானம் பெற வேண்டும் சுவாமி? வந்தவர் திரும்ப கேட்டார். பிரச்சனைகள் இல்லாமல் வாழ ஞானம் தேவையில்லை அப்பா. எல்லா பிரச்சனைகளோடும் அதனால் பாதிக்கப்படாமல் அவைகளை அனுசரித்து சந்தோஷமாக வாழத்தான் ஞானம் தேவை என்று குரு உபதேசித்தார். ஒருவருக்கு அவர் வாழ்க்கைத்தான் ஆசான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.